ஹலோ உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இது வந்து என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ முந்திரி நம்ம வந்து சாப்பிட்றோம் இல்லையா, முந்திரி விதைகள், அதோட பழங்கள் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இன்லாஸ் வீட்டுக்கு வந்து நான் வந்து போயிருந்தேன். ஸோ அவங்களோட வீட்டு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பழங்கள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து கையில் பிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து காய்கள் வந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்லாவே பழுத்து போச்சு. இதை வந்து முந்திரி கொட்டை மட்டும் இல்லாமல் அந்த பழங்களையும் வந்து ரொம்ப நல்லாவே சாப்பிடலாம். அது ரொம்ப ஜூஸியாகவும் அண்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சில பேருக்கு இதை சாப்பிடும்போது தொண்டை கூட கட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த முந்திரி பழங்களை வந்து சாப்பிட்ருக்கீங்களா? இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு இந்த தோட்டங்களில் வந்து இந்த முந்திரி பழங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விற்பனைக்கு தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பாய் பாய்.